ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பன்னீர் மசாலா தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம வந்து ஆப்பை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க இப்போ ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் விட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக, ரொம்ப சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவியாக நம்ம பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நார்மல் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் போதும். இப்போ வந்து அது மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிறேன். கிளறி விட்டுட்டு இப்போ பாருங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கிரேவியாக வரணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சால்ட்டு பத்தலை, அதனால் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அதை நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. கிளறிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோ. கரம் மசாலா போட்டால் நல்லா வந்து குழம்பு வந்து அந்த கிரேவி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ கரம் மசாலா வந்து இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நீங்கள் முந்திரி ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது முந்திரி வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருந்தா அதை நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து அந்த கிரேவிக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர் மசாலா. இப்போ வந்து பன்னீர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 200 கிராம் பன்னீர் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பன்னீர் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயிலில் எதுவுமே ஃப்ரை பண்ணாமல் தான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஆயிலில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூடு பண்ணியிருக்க தண்ணியை வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும். ஸோ அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் மசால் ஸ்மெல் மாதிரி அடிக்கும். ஒரு ஒரு பொருளும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து குழம்பு எல்லாமே வந்து அந்த கிரேவி பதத்துக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டால் போதும், அதிகமாக சேர்த்துக்கிடாதீங்க. அந்த சப்பாத்திக்கு சாப்பிடும்போது வந்து மசாலா வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து புரோட்டாக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மூடி போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சால்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா பத்துமா பத்தா நான் லைட்டாக தான் போட்டேன், அது வீடியோவுக்கு தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, பத்தாட்டி அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கொதிச்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக அந்த குழம்பு வந்து ரெடியானதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. Thank you.